3 பீஸ் உள்ள சுடிதார் செட்டு தாங்க வாங்கியிருந்தேன். பொதுவாக ஒரு இந்த மாதிரி செட்டு வாங்கினா மொதல் ஃபேண்ட்டை வெட்டி தச்சிருவேன். அதுக்கடுத்து தான் அந்த டாப்பில் இந்த மிச்சம் இருக்க துணியை வச்சு ஏதாவது டிசைன் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பேன். இந்த வட்டமும் அதே போல் ஃபேண்ட் வெட்டி தச்சு முடிச்சிட்டேன். மிச்ச துணி நிறையவே இருந்த மாதிரி இருந்துச்சு. கேதரிங்கோ பட்டியாலா ஃபேண்ட்டோ நான் வெட்டலை, சாதாரண ஃபேண்ட்டை தான் வெட்டியிருந்தேன். அந்த மாதிரி வெட்டினோடனே நிறையா துணி இருந்துச்சு. சரி, இதை வந்து டாப் வந்து சைடு ஓப்பன் டாப் இல்லாமல் லாங் டாப்பாக தச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கீழே வந்து டாப்போட துணியை பேனல் கட்டிங்க்கு ஃபுல்லாக வெட்டிட்டேன். ஃபேண்ட்டு அதே போல் கைக்கும் வெட்டி எடுத்துக்கிட்டேன். கைக்கும் வந்து 3/4 ஹேண்ட் அளவுக்கு அந்த டாப் துணியில் வெட்டி எடுத்துட்டேன். மிச்சம் இருந்த ஃபேண்ட்டு துணியை எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணுவான்னு பார்த்தேன். அது வந்து ஒரு 14 இன்ச்சுக்கு மேலே என்னோட அளவு சைஸ் வந்து XXL அப்படின்றப்ப அதுக்கேற்ற மாதிரி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நல்லா யோசித்துட்டு தான் இந்த டிசைனே வெட்ட ஆரம்பித்தேன். தைச்சிட்டு இப்படி சென்டரில் வந்து ஃபேண்ட்டு துணி டாப் துணியை இதை வச்சு டிசைன் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம பட்டன் வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் பட்டன் வச்சுக்கிறலாம். அதே போல் மதர் ஃபிட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி டாப் வந்து தச்சு போட்டோம்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஜிப்பு கூட கொஞ்சம் நல்லா பிஞ்சு போயிடும். இது வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. நான் இந்த டாப்பில் பானைக்கு வச்சுருக்கேன். நீங்கள் ரவுண்ட் நெக்கோ இல்லை ஸ்டார் நெக்கோ இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கிறலாம். இது வந்து நான் இப்போதைக்கு பானைக்கு வச்சு தச்சு முடித்தேன். இது வந்து நான் பேனல் கட்டிங் கீழே போட்டிருந்தேன் அப்படின்னு இல்லை, அந்த பேனல் கட்டிங்கை எந்த அளவு என்னோட சுற்றளவு எல்லாமே கணக்காக கரெக்ட் பண்ணி வெட்டிட்டு அப்படியே வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி பட்டன் வந்து டிசைன் வச்சுக்கிறலாம். உள்ள கொக்கி கூட வச்சுக்கிறலாம். இல்லை நீங்கள் காஜா வைக்க தெரியும்னாலும் வச்சுக்கிறலாம். எப்படி தைச்சதுதான் அந்த டாப்பு. இது எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.